அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அணிக்குள்ளாக உள்ளே வெளியே ஆட்டமானது துவங்கிவிட்டது. அது கண்கூடாக நமக்கு தெரியவும் ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே சொன்னோம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போதாது. அவருடைய தலைமையை முன்னிலைப்படுத்தி அதிமுக தேர்தல் களத்திற்கு சென்றாலும் கூட அது மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வியில தான் முடியும். அதற்கு பின்பு அதிமுகவினுடைய அரசியல் வாழ்க்கை என்பதே, அதாவது கட்சியினுடைய அரசியல் வாழ்க்கை என்பதே கேள்விக்குறியாகிவிடும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதை நோக்கி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்குள்ள பல அதிரடி மாற்றங்களானது நடைபெற்று கொண்டிருப்பதாக நமக்கு தெரிகிறது. ஏன் அப்படின்னா, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அடுத்தடுத்து உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு பின்பு நிதியமைச்சர் அவர்களை சந்தித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் தமிழகம் வருகை தந்த பாரத பிரதமர் அவர்களை சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வருவதற்கு முதல் நாள் இரவு நிதியமைச்சர் அவர்களிடத்தில் தனியாக சந்தித்து பேசியதாகவும் தகவலானது வந்து கொண்டிருந்தன. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு இடியை இறக்கியிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட வேளையில நேற்றைய தினம் நேற்றைய தினம் சட்டப்பேரவை அவைக்கு வெளியில கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்களை கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவில் ஒரு அதிமுகவிற்குள்ளாக பரபரப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். எதனால அப்படின்னா, தளவாய் சுந்தரம் அவர்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றவர், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலதுகரம் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட தளவாய் சுந்தரம் அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட சட்டப்பேரவை அவைக்கு வெளியில அனைவருமே பார்த்துருக்கிறாங்க அனைவருமே பார்த்துருக்கிறாங்க ஒரு பத்து நிமிடங்கள் வந்து இந்த சந்திப்பானது நீடித்திருந்தது என்று சொல்றாங்க. அவர் இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன, காரணம் என்ன? ஏன்னா சட்டப்பேரவைக்குள்ளே நம்ம பார்க்குறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்க, தன்னுடைய அணியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட அமர்வதை கூட நீங்க விரும்பக்கூடாது, ஒட்டி உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காரக்கூடிய இருக்கையில மூன்று பேர் உட்காருங்க, அந்த பக்கமே திரும்பவே கூடாது, அவர்கிட்ட எக்காரணம் கொண்டும் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட பேசிவிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரம் அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து ஒரு பத்து நிமிடம் பேசியிருக்கிறார் அப்படின்னா அது அரசியல் வட்டாரத்தில் கண்டிப்பாக பரபரப்பை தான் உண்டாக்கி இருக்கிறது. அது பல யூகங்களையும் கிளப்புது. நம்மளும் யூகமாக தான் சொல்ல முடியும். ஏன்னா சந்திப்பு நடத்தியவங்க சந்திப்பில் பேசின விஷயங்களை அவங்களாக வந்து வெளியில் சொல்லாத வர அது யூகம்தான், என்ன பேசியிருப்பாங்க அப்படின்றது. இப்போ நம்மளை பொறுத்தவரை அடுத்தடுத்து நம்ம ஏறக்குறைய நம்ம சொல்வது போல தான் அதிமுகவிற்குள்ளாக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணிக்குள்ளாக நடந்து வந்து கொண்டிருக்கிறது. பல பேர் கூட சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, அந்த விஷயம்லாம் எதுவுமே நடக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்று நடக்கும் நாளை நடக்கும் என்பது அல்ல. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அதிமுகவிற்குள்ளாக உறுதியாக நடக்கும். அது நாளை நடக்குமா, நாளை மறுநாள் நடக்குமா, இரண்டு மாதங்கள் ஆகுமா, ஆறு மாதங்கள் ஆகுமா என்பது தெரியாது. ஏன்னா அதிமுக நன்றாக இருக்க வேண்டும், அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டுமானால் அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். அதை ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு வர்றோம். பல பேர் சொல்றாங்க அதிமுக ஒருங்கிணைப்பதற்கே வாய்ப்பு இல்லை, எப்படிங்க அதிமுக வந்து ஒருங்கிணையும், அதான் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நாங்களாம் ஒற்றுமையாக தானே இருக்கோம், அப்படி இருக்கும்பொழுது மேலும் ஒற்றுமைக்கு இங்கே என்ன தேவை ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்களும் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களும் பேசி வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கீங்க, நாங்கள் வந்து ஒருங்கிணைந்து தான் இருக்கிறோம், சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கோம், நிர்வாகிகள் பூரா ஒற்றுமையோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய செயல்பாடு என்ன? மக்கள் உங்களுக்கு கொடுத்த தீர்ப்பு என்ன? நீங்கள் மக்கள் இடத்துல போய் சந்தித்த பொழுது மக்கள் உங்களிடத்துல சொன்ன விஷயங்கள் என்ன? அதை பொது வெளியில் உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் வந்து வாக்கால் உங்கள்கிட்ட காமிச்சிட்டாங்க. அவங்க வாக்கு செலுத்தி உங்கள்கிட்ட காமிச்சிட்டாங்க, உங்கள் மீது எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, நீங்களே பல துண்டுகளாக உடைந்திருக்கிறீங்க, நீங்கள் உடைந்திருக்கும் பொழுது உங்களுக்கு வாக்களித்து என்ன பயன் என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை மொத்தமாக மொத்தமாக புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். அதனால தான் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் இது வரைக்கும் வரலாற்றிலேயே அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் இழந்ததில்லை. அந்த புதிய வரலாற்றை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் படைத்து காண்பிச்சார். அதை நம்ம சொல்லித்தானே ஆகணும். இன்றைக்கி நம்ம சொல்கிறது என்ன, இன்றைக்கி தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை போய் சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாமல் போய் சந்தித்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது நமக்கு தெரியும். இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இறங்கி வந்துட்டாரு, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான அந்த நேரத்தை வந்து நெருக்கி கொண்டு வந்துட்டாங்க, அது மத்திய அரசு கொண்டு வந்துருச்சு, இல்லை எடப்பாடி பழனிசாமியுடன் பயணிக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் கொண்டு வந்துட்டாங்க, இல்லை பல நிர்வாகிகள் கொண்டு வந்துட்டாங்க, இல்லை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த தோல்வி எடப்பாடி பழனிசாமியுடைய மனசை மாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல யூகங்களை சொல்லலாம். எதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அதிமுகவுடைய நலனுக்கு அனைவரும் ஒன்று சேர்வது காலத்தின் கட்டாயம். அதை தான் நம்ம சொல்கிறோம். இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியிலிருந்து தூக்கி எறிஞ்சிடணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத வந்து அதிமுகவை நம்ம உருவாக்கிடணும் அப்படின்றது நம்ம என்ன இல்லை. ஒருங்கிணைந்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்க விடவில்லை என்றால் நமக்கு வேறு வழி இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு பிரிந்திருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் ஒன்று சேர வேண்டிய ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கிறாரு. அதைத்தான் நம்ம முன்வைக்கிறோம். மற்றபடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சிக்குள்ளே சேர்க்கக்கூடாது, கட்சிக்குள்ளே அவர் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம எந்த இடத்துலையுமே வந்து சொல்லலை. அவர் ஒற்றுமைக்கு வழிவகுக்கலை, அவர் ஒற்றுமைக்கு செவிசாக்கலை, ஒற்றுமையை நான் தடுப்பேன், அதிமுக வெற்றி பெறுவதை நான் தடுப்பேன், திமுக அவருக்கு முட்டு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அது போன்ற ஒரு செயல்பாடுகளை அவர் முன்னெடுக்கும் பொழுது, அது போன்ற ஒரு செயல்பாடுகளை அவர் முன்னெடுக்கும் பொழுது நம்ம வேறு வழியை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தள்ளி விடுகிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் பாருங்க, அவர் வந்து ஒரு கட்டுப்பாட்டோட அதிமுகவை நடத்தி கொண்டிருக்கிறாரா? அதிமுக வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரா? கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தானே செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய கட்டுப்பாட்டில் யாருங்க இருக்கா? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் எங்கெங்க போனார்? இன்னைக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்து இந்த பத்து நாளுக்குள்ளாக ஜெயக்குமார் அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் போயிட்டாரு. காரணம் என்ன? ஒரு தலைமையின் கீழே, ஒரு தலைமையினுடைய கட்டுப்பாட்டு கீழே அவங்களாம் செயல்படலை, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டு கொண்டிருந்தாங்க. அதற்கு காரணம் யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். நான் ஒற்றை தலைமையாக வந்தால் உங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்துருவேன், உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருவேன், நீங்கள் சுதந்திரமாக செயல்பட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அட்வான்டேஜை கொடுத்து, ஒரு கட்சின்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், அந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு தான் தலைமையிலிருந்து நிர்வாகிகள், கீழ்மட்ட நிர்வாகிகள் வர தொண்டர்கள் வர செயல்படணும். அப்படி தான் அம்மா அவர்கள் இருந்த பொழுது ஒரு இரும்பு கோட்டையாக, எஃகு கோட்டையாக அதிமுகவை வழி நடத்தினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்களுக்கு பூரா அட்வான்டேஜ் கொடுத்து, அட்வான்டேஜ் தான் கொடுத்துருக்காரு. இல்லை அவங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருந்தாரான்னு சொல்லி தெரியல, என்னை ஒற்றை தலைமை ஆக்குங்க, உங்களுக்கு இது போல் நான் வந்து எல்லாமே ஃப்ரீ பண்ணி தர்றேன்னு சொல்லிட்டு எது சொல்லியிருந்தாருன்னு சொல்லி நமக்கு தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் ஜெயக்குமார் அவர்கள்.
ஆமாம், அவர் தானே மொதல் வெடிகுண்டை போட்டார் ஒற்றுமையை கெடுக்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு ராஜ்யசபா சீட்டு தரல, ஆட்சியும் கட்சியும் ஒரு ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வெடிகுண்டை தூக்கி போட்டவர். அதே போல் உதயகுமார் அவர்களும் அதே போல வேலை செஞ்சவர் தான். அதே போல் கே பி முனுசாமி அவர்களும் தொடர்ந்து பேசிட்டு வராருல, அவரும் இதே வேலை செய்யக்கூடியவர்கள் தான். அப்போ இவங்களை போன்றவர்கள் தற்பொழுது அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அதை முதல்ல பாருங்க. அந்த மூணு பேர் முதல்ல உங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்களா? இதில் என்ன கட்டுப்பாடு வந்துருச்சு, என்ன ஒற்றுமை வந்துருச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு இருந்தால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே மிக குறைந்த அளவில், நான் ஒரு பத்து சீட்டு சொல்கிறேங்க, ஒரு பத்து சீட்டாக நீங்கள் ஜெயிச்சிருக்க வேணாமா? இன்னும் இறங்கி கூட வரலாம். ஒரே ஒரு சீட்டாவது நீங்கள் சேலத்தில் ஜெயிச்சிருக்க வேணாமா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் ஓபிஆர் அவர்களை வெற்றி பெற வைத்தாங்கல்ல, ஏன் நீங்கள் வெற்றி பெற வைத்திருக்க வேண்டியதானே? அதிமுக தொண்டர் இடத்துல இப்போ உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே உங்களுக்கு செல்வாக்கு இல்லை என்பது தான் நிதர்சனமான உண்மை. அதுதான் இப்போ தற்பொழுது நிரூபணமாகி இருக்கிறது. நம்மளை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அந்த ஈர்ப்பு சக்தி, ஈர்ப்பு முகம்னு சொல்லுவாங்க. தலைவர்களுக்கு தான் இங்கே வாக்கு, தலைவர்களுக்கு தான் இங்கே ஓட்டு. தமிழகத்தை பொறுத்தவரை அதுதான் காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலமாக இருந்தாலும் சரி, கர்ம வீரர் காமராஜர் அவருடைய காலமாக இருந்தாலும் சரி, பேரறிஞர் அண்ணா அவருடைய காலமாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த காலமாக இருந்தாலும் சரி, தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு திமுகன்னு சொன்னால் ஒரு ஒருத்தன் எடுத்தனுமே சொல்லிடுவாங்கல்ல, ஏங்க இவர் தாங்க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க, அவர் தாங்க திமுக கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னா அதிமுகவில் யார் தலைமைன்னு சொல்லி தெரியலையே, அதே மிகப்பெரிய உள்ள கேள்விக்குறியா இருக்குது. இங்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்து சொல்றாரு, அதை அப்படியே எடப்பாடி பழனிசாமி இருக்கவங்க வேறு மாதிரி சொல்றாங்க. அப்போ இது எதை குறிக்கிறது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அந்த தலைமை பண்பு இல்லைன்றதான குறிக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணி கட்சிக்காரங்க வந்து பேசணும்டா கூட இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேடி வந்து பேச மாட்டாங்க. சின்ன சின்ன கட்சிகள் கூட வேறு கட்சிகளோட கூட்டணி வைக்க போயிடுறாங்க. அதிமுக என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்துக்கு கூட கூட்டணி வைக்க யாரும் தயாராக இல்லை. காரணம் அந்த முகம். ஏன்னா முகத்துக்கு தான் இங்கே வேல்யூ, பிராண்டு. நம்ம அதிமுகவுடைய முகம் தான் பிராண்டு. அது புரட்சித் தலைவர் அவர்கள், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அதற்கு பின்பு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தானே அதிமுகவுடைய முகமாக இருக்கிறாரு. அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவருங்க அவரு. அவரை முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்ணால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்க முடியும். அதை நோக்கி தான் நம்ம செல்லணும். இன்னைக்கு நம்ம வந்து தேர்தல் களத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம ஒற்றுமைப்பட்டு நம்மளை வலிமைப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை கட்டமைத்து தேர்தல் காலத்துக்கு அப்படி போகணும். ஏன்னா திமுக இன்னைக்கு அசுர பலத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பலத்தை விட அவங்களுடைய கூட்டணி பலம் இன்னும் கூடுதலாக அவங்களுக்கு இருக்கிறது. அப்ப திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாது, பிரியக்கூடாது, அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். அதை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக இருக்க வேண்டும் அதிமுகவிற்கு தலைமை. அந்த தலைமை ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருப்பாங்க. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் எடுத்துரைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசியிருப்பதை நம்ம பார்க்குறோம். இந்த சந்திப்பு அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு சென்று ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்கு வழிவகுக்க வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.